எல்லாத்துக்கும் ரொம்ப வக்கீல் படிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். வக்கீல் போல நல்லா ஆராய்ச்சி பண்ணி பேர் சொல்றாரு. அப்புறம் நான் ரொம்ப நேரம் எடுத்துட்டேன், நிறைய கேள்வி நானே கேட்டேன், நல்லா மன்னிக்கணும். கடைசியா ஒரே ஒரு கேள்வி, அதுக்கு அதுவும் நிறைய பேர் அதை டவுட்ஸ் கிளப்பினாங்க. என்னன்னா, இப்ப இந்து மதத்துல ராமர், கிருஷ்ணர், முருகன் சொல்றோம், எங்களுக்கு எல்லாம் ஒரு உருவம் இருக்கு. அதனால அது ஒரு கோவில், அந்த உருவம் வீட்டுல தான் உருவம் கிடையாது, பொம்மை கிடையாது. சோ அது ஒரு கல்லுல படிச்சு ஒரு கோவில் வச்சு கர்ப்பகிரகம் எல்லாம் பண்ணி ஒரு பெரிய இது பண்ணி அங்க கோவிலுக்கு போறோம் நாங்க. அதே போல கிறிஸ்டியன்ஸ் கூட சர்ச்சின்னு பண்ணி அங்க இயேசு கிறிஸ்து போட்டு ஒரு ஃபார்மேஷன் பண்றாங்க. அந்த ஃபார்மேட்டு மேல அவங்க கோவில் சர்ச்சைக்கு போறாங்க. நாங்க வந்து கோவில் இருக்கிறதுனால இந்த உருவமே இருக்கிறதுனால முருகன் சிவன் சொல்றதுனால கோவிலுக்கு போறோம். ஆனா உங்க இதுல என்னன்னா கடவுளுக்கு உருவமே இல்லைன்னு சொல்லிட்டீங்க. நான் கூட சில மாஸ்க்கு போயிருக்கேன், வெறுமை தான் இருக்கேன், அங்க எதுவுமே இல்ல. அது அப்படி இருக்கும்பொழுது அவங்க வீட்லயே கொண்டாடலாமே. இவர் மாஸ்கினுடைய தத்துவம் என்ன?
அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கேள்விக்கு முன்னாடி நம்மளை பத்தி நான் வக்கீல்லாம் படிக்க கிடையாது, படிக்கவே இல்லை. நான் அவர் படிக்காத ஆள் தான். உனக்குதான் 4ஆம் கிளாஸ் தாண்டாத ஆளு, படிச்சது இல்ல, வக்கீல் படிக்கவும் இல்லை, வந்து படியும் படிக்கல. இப்ப அவங்க கேள்வி என்னன்னா, மற்ற மற்ற மதங்கள்ல எல்லாம் கோயில்கள்ல உருவங்கள் வச்சிருக்கிறாங்க. முருகன், கிருஷ்ணரு, விநாயகர், இயேசுன்னு வச்சிருக்கிறாங்க. இப்ப இஸ்லாத்துல அது இல்லை. அது இல்லைங்கும் போது என் பள்ளிவாசல் வீட்டுல இருக்க வேண்டியானே, எதையாவது ஒண்ணு வச்சு வணங்குறதா இருந்தா தான் என்ன செய்யணும், அது ஒரு வழிபாட்டு தலம் வேணும். மாஸ்குடைய தத்துவம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எங்க வேண்டாலும் தொழுகை நடத்தலாம். இப்ப இன்றைக்கு இங்க வந்திருக்கிறாங்க, இங்கேயே தொழுகை நடத்துவாங்க. தொழுகை டைம் வந்தவுடனே இங்கேயே தொழுகை நடத்துவாங்க. தொழுகை நடத்துவதற்கு வந்து இந்த மாஸ்க்கு போற தத்துவம் என்னன்னா, கூட்டமைப்பு தான் நோக்கம். வீடுகள்ல வந்து நான் தான் தொழுதுக்கிருவேன், நான் என்னுடைய நேரத்துக்கு நான் தொழுதுக்கிருவேன், நீங்க உங்க நேரத்துக்கு தொழுகை நடத்திக்கிருவீங்க. உங்களுக்கு எனக்கு அன்போ நெருக்கமோ பழக்கமோ ஏற்படாது. பள்ளிவாசலுக்கு ஒரு 5 நேரம் போகும் பொழுது பக்கத்துல அவன் நிப்பான், இவன் நிப்பான், என்னங்க சுகமா இருக்கு, இல்ல ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகம், ஒருத்தர் ஒருத்தர் நெருக்கம். அது மாதிரி இந்த நகர வாழ்க்கையில வந்து நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறோம். பக்கத்து வீட்டுல கொலை நடந்தாலும் அடுத்த வீட்டுக்காரன் கண்டுக்கிற மாட்டான், சும்மா இருப்பான். அடிபட்டு கிடப்பான் ஆக்சிடென்ட்ல, ரொம்ப ஆட்டுக்கு போயிட்டு இருப்பான். இப்படி ஒரு மனிதனை ஒரு மனிதன் கண்டுகொள்ளாத ஒரு உலகத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அறிமுகம், பழக்கம், நெருக்கம் உண்டாகிட்டு இருக்கும் பொழுது அதனால என்ன ஆகும்னா ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ஒரு பேர் வருவாரு, பக்கத்துல சொல்லுவாரு, கிழிஞ்ச சட்டை போட்டிருப்பாரு, நான் கொஞ்சம் வசதி உள்ளவனா இருப்பேன், அப்படி மாத்தி கூட வச்சுக்கிற மாதிரி ஒரு வசதி உள்ளவா இருப்பார், நான் கிழிஞ்ச சட்டை போட்டிருப்பேன். என்கிட்ட கேட்பாரு, என்னங்க ஏங்க சட்டை இல்லையா, வாங்க சட்டை எடுத்து வருமா இல்லையா? அப்ப இந்த இல்லாதவர்களுக்கு உதவி செய்யக்கூடியது, ஒவ்வொருத்தருடைய நிலைமையை பார்த்து அவங்களுக்கு தேவையான ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் ஏற்படுத்துவதற்கு கூட்டாக போய் வழிபட வேண்டியிருக்கு. ஒரு நாளைக்கு 5 முறை. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான அம்சம் என்ன தெரியுமா? இஸ்லாமிய மார்க்கத்துல நீங்க என்னைக்கு பாக்குறீங்க, இந்த தீண்டாம கிடையாது.
ஜாதிங்கிற அடிப்படையில வித்தியாசம் கிடையாது. யாரும் யாரோடையும் ஒன்னாவே சேர்ந்திருப்பாங்க, ஒன்னாவே சாப்பிடுவாங்க, சம்பந்தம் பண்ணிக்கிருவாங்க, கொடுக்கல் வாங்கல் பண்ணிக்கிருவாங்க. பள்ளிவாசல்ல போய் ஒன்னாவே நின்று என்ன செய்வாங்க, தொழுகை நடத்துவாங்க. யாரு முந்தி போறாரு அவர் தான் முதல் வரிசையில் நிப்பாரு, யார் லேட்டா வர்றாங்களோ அவங்க கடைசியா நிப்பாங்க. ஜனாதிபதி முஸ்லீமா இருந்து அவர் வந்தா கூட அவர் கடைசியா நிக்கணும். இது இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க பள்ளிவாசல்ல. சர்வசாதாரணமாக பள்ளிவாசல்ல இது நடந்துகிட்டு இருக்கு. இது ஏன், இது எதனால சாத்தியமாச்சு தெரியுமா? இது சாத்தியமானது இந்த பள்ளிவாசல்ல போய் அவங்க தோளோட தோள் உரசி 5 பேர் நிக்க வைக்கிற பாருங்க, அதுதான். இப்ப முஸ்லீம் நீங்க சொல்றோமா நாங்க எல்லாருமே அரபு நாட்டு இறக்குமதியா? கண்டிப்பா கிடையாது. இவர் எடுத்தா ஒரு செட்டியாருடைய, இவர் 4 தலைமுறைக்கு முன்னாடி செட்டியாரா இருந்திருப்பாரு உதாரணத்துக்கு, இவர் ஒரு முதலியாரா இருந்திருப்பாரு, நான் ஒரு தலித்தா கூட இருந்திருப்பேன், சொல்ல முடியாது. அப்ப ஏதோ யார் யாரோ எங்கெங்க பிறந்தோம், இஸ்லாம்னு ஏத்துக்கிட்டோம். ஆனா நான் எங்க இருந்து வந்தேன்னு எனக்கே தெரியாது. என்னுடைய மூதா முன்னோர்கள் வந்து தலித்தா எனக்கு தெரியாது, இவருடைய மூதா செட்டியாரா தெரியாது, இவருடைய முன்னோர் வந்து முதலியாரா இவருக்கே தெரியாது, ஒவ்வொருத்தருக்கும் தெரியாது. 4-5 தலைமுறைக்கு முன்னாடி தான் நாங்கெல்லாம் இந்த கொள்கையை ஏத்துக்கிட்டோமே தவிர நாங்க அரபு நாட்டிலிருந்து இறக்குமதி ஆகல, எல்லா உங்களை மாதிரியான பல ஜாதிகளாகத்தான் நாங்கள் இருந்திருக்கிறோம். இப்படி இருந்த நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன ஜாதின்னு தெரியாத அளவுக்கு மறந்து போயிட்டோம்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? தொழுகை தான் காரணம். மாஸ்க்ல போய் 5 நேரம் நிக்கிறோம். ஏன்னா இவர் ஒரு பிராமின் வச்சுக்கிருவோம், பிராமினா இருந்து இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார், நான் வந்து தலித்தா இருந்து இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறேன்னு வச்சுக்கிருவோம். 2 பேரும் பக்கத்துல நிப்போம். முதல் நாளைக்கு இவருக்கு ஒரு மாதிரியா இருக்கும், என்னடா நம்ம கிட்ட வந்து நிக்கிறானே, லேசா ஒரு உறுத்தல் வரும். அடுத்த வேலைக்கு மறுபடியும் போய் நிப்பேன், அதுல ஒரு 10% இன்னும் கொஞ்சம் குறையும், 90% தான் வெறுப்பு இருக்கும். மறுபடியும் போய் நிப்பேன், 80 ஆகும். மறுபடியும் போய் நிப்பாரு பக்கத்திலேயே 70 ஆகும். இன்னும் மறுபடியும் நிப்பேன், 60 ஆகும். திருப்பி திருப்பி அவரோட ஒட்டி ஒட்டி நின்று நின்று அவர் என்ன செஞ்சுக்கிறாரு, நம்ம எல்லாம் பார்க்க கூடாது, யாரு பக்கத்துல நிக்கிறான்னு தெரியாது. இப்ப என்ன நிலைமை, நம்ம பக்கத்துல நிற்பவர் யாருன்னு தெரியாதுங்க. நாங்க அப்படிதான் நீங்க தொழுகை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். காலைல தொழுதீங்களா நீங்க? சுப தொழுதீங்களா? உங்களுக்கு வலது பக்கம் யாரு நின்றா தெரியாது, இடது பக்கம் யாரு தெரியாது. நாங்க பாட்டு போய் நிப்போம். எங்களுக்கு பக்கத்துல நிக்கிறவன் யாருன்னு கவனிக்காத அளவுக்கு நாங்க மாறிடுறோம் பாருங்க. நிக்கிறவன் வந்து வசதி உள்ளவனா, ஏழையா, கருப்பா உள்ளவனா, வெள்ளக்காரனா, அதை பத்தி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒண்ணும் தெரியாத அளவுக்கு நாங்க மாறுவதற்கு வந்து பள்ளி வாசல் வந்து ஒரு பயிற்சி கூடமா இருக்கு. இப்படி ஒரு நாளைக்கு 5 முறையும் மாசத்துக்கு 150 முறை இப்படி கூடி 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 ஒட்டி உரசி உரசல் மட்டும் இல்ல, சில நேரங்கள்ல வந்து உயர்ந்த சாதின்னு சொல்லக்கூடியவர் அதுல இருந்து இஸ்லாத்துக்கு வந்திருப்பார், அவரு 2வது வரிசையில் நிப்பாரு. தாழ்ந்த சாதிக்காரர் வந்து முதல் வரிசையில் வந்து நிப்பாரு. சஜிதாண்டு ஒரு வணக்கம் செய்வாங்க. சஜிதாண்டு சஜிதாண்டு செஞ்சு காட்டுங்க, சும்மா இப்படி செஞ்சு காட்டுங்க, இப்படி இப்படி செஞ்சு காட்டுங்க, அப்ப கால் படுற மாதிரி இப்படி.
இப்படி ஒரு ஆள் செய்யுங்க செய்யுங்க சும்மா. இப்ப சைதா செய்யும் பொழுதுங்க பாருங்க, ஒருவருடைய காலில் ஒருத்தர் தலை கூட போடும். இப்படி ஒரு வணக்கர் கடவுளுக்காக வேண்டி இவர் காலில் அவர் தலைப்படுது இல்லையா? இவர் வந்து தலித்தா இருப்பார், அவர் வந்து பிராமணர்ல வந்தவர் இருப்பாரு. கண்டுக்கிறவே மாட்டோம். அது வாட்டுக்கு ஏன்டா மிதிச்சேன்னு கேட்க மாட்டோம். தொழுது முடிச்ச உடனே உன் கால் இருக்கிற தலையில பட்டுச்சுன்னு கேட்க மாட்டோம். எப்படி நாங்க பயிற்சி எடுக்கிறோம்னு பாருங்க. அந்த பள்ளிவாசலுடைய தத்துவமே இதுதாங்க. ஒருங்கிணைப்பாக்கணும். வழிபாடு செய்வதற்கு பள்ளிவாசல் அவசியம் கிடையாது. இங்கே தொழலாம், சுத்தமா இருந்தா நடு ரோட்ல தொழலாம், மார்க்கெட்ல இருந்து தடையும் கிடையாது. தொழுகையில பள்ளிவாசலுக்கு போகணும் என்பது வந்து இந்த ஒருங்கிணைப்புக்காகத்தான்.